நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பட்ஜெட் எப்படிங்க இருந்தது? இந்த பட்ஜெட்டை பத்தி தான் பேச போறேங்க. எதனுடைய விலையெல்லாம் குறைய போகுது அப்படின்ற விஷயத்தை நான் உங்களுக்கு எடுத்து சொல்ல போறேன். தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள் வந்திருக்கா இல்லையா? தமிழக அரசியல்வாதிகள் இந்த மத்திய பட்ஜெட்டை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றியும் சொல்ல போறேன். அண்ணாமலை அவர்கள் இந்த பட்ஜெட்டை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ற விஷயத்தையும் நான் சேர்த்தே சொல்ல போறேன். கடைசியில இந்த பட்ஜெட் பற்றி என்னுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்றதையும் சொல்ல போறேன். மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, விவசாயிகளுக்கு, தொழில் முனைவோருக்கு, வருமான வரி கட்டுறவங்களுக்கு, இப்படி அனைத்து தரப்பு மக்களுக்கும் இந்த பட்ஜெட்டானது அவங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவு செய்திருக்குதா இல்லையா, எல்லாவற்றையும் பார்க்கலாமா? அதுக்கு முன்பாக இந்த விவசாயிகளுடைய யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை தொடங்குறதுக்கு முன்பாகவே வந்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டு பிறகு நான் தொடங்குறேன். எந்த பட்ஜெட்டா இருந்தாலும் சரி, அனைத்து மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற மாதிரி இருக்காது. சில பேருடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆயிருக்கும், சில பேருடைய எதிர்பார்ப்பு பின்னால பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்கும், சில பேருடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியே ஆகாது. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா அரசுகளும் பட்ஜெட்டை கடந்த காலங்களில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப இருக்கின்ற மத்திய அரசாங்கமானது எல்லாருடைய தரப்பினுடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்திருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல தமிழ்நாட்டிலிருந்து போவோமா? ஏன்னா தமிழக அரசாங்கமானது ஏகப்பட்ட கோரிக்கை வச்சது. முதல்ல வந்து கோவை, மதுரை ஏப்பா மெட்ரோ பணி தொடங்கணும், அதுக்கான அனுமதி கொடுங்க அப்படின்னாங்க. அதை பற்றியான அறிவிப்பு எதுவும் வரல. சென்னையில் மெட்ரோ பணியானது நாங்கள் செய்துக்கிட்டு இருக்கிறோம், அதுக்கு நிதி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கான நிதி ஒதுக்கின மாதிரி தெரியல. மூன்றாவதாக பேரிடர் நிவாரண நிதி கேட்டோம், பதினோராயிரத்தி ஐநூறு கோடி என்னவோ, அதில் ஒரு பைசா கூட அறிவிக்கல. மொத்தத்தில் இந்த பட்ஜெட்டானது தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்திருக்கிறது அப்படின்ற கருத்து தான் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் சொல்றாங்க. தமிழக முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கென்று எந்த விதமான சிறப்பு திட்டங்கள் எதுவுமே கிடையாதுப்பா. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு திருப்தியை தருகிறது. என்னன்னா, தமிழ்நாடு அரசாங்கமானது பல திட்டங்களை பட்ஜெட்ல அறிவிச்சு செயல்படுத்திட்டு இருக்கோம். அந்த திட்டங்களை மத்திய அரசாங்கமானது நடைமுறைக்கு கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. அதுவே எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி என்ன திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது திறன் மேம்பாட்டு திட்டம், அதாவது நான் முதல்வர் திட்டத்தை மத்திய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டுக்கிட்ட இருந்து எடுத்துக்கொண்டு நடைமுறைப்படுத்துகிறதா. ரெண்டாவது தோழி விடுதி, அது வந்து மத்திய அரசாங்கம் வந்து இப்ப நடைமுறைப்படுத்த போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனியார் பங்களிப்பு அரசு பங்களிப்புடன். அதனால தமிழக அரசாங்கத்தினுடைய பல திட்டங்களை மத்திய அரசாங்கம் இப்ப எடுத்துக்கிட்டு இருப்பது இந்தியாவுக்கே முன்னோடியா இருக்கிறது திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தமாக புறக்கணிச்சிட்டீங்களே, யாராவது ஒருத்தர் சொல்லுங்கப்பா, தமிழ்நாட்டுக்கென்று ஏதாவது சிறப்பு திட்டங்கள் கொண்டு வராங்களான்னு பார்த்து சொல்லுங்க. வேளாண் துறைக்கும் கிடையாது, வணிகத்துறைக்கும் கிடையாது, பள்ளி பிள்ளைகளுக்கும் கிடையாது, குடும்ப தலைவர்களுக்கும் கிடையாது, எதுக்குமே தமிழ்நாடு என்றாலே புறக்கணிப்பு தானா, எதுவுமே இல்லையப்பா அப்படின்னு இபிஎஸும் நம்முடைய பாமக தலைவர் நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதும் பட்ஜெட் படிக்கின்ற போது திருக்குறளை பற்றி சொல்லுவாங்க, தமிழ்நாட்டை பற்றி சொல்லுவாங்க, தமிழகம் பற்றி பேசுவாங்க, சங்க இலக்கிய பாடல்களை வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டுக்கு இடையில அங்கங்க குறிப்பிட்டு காட்டுவாங்க. எதுவுமே சொல்லலையே. அதாவது நிதி தான் ஒதுக்கல, திட்டங்கள் தான் சிறப்பாக கொண்டு வரல, தமிழகத்தினுடைய இலக்கண இலக்கியங்களை பற்றியாவது ஏதாவது பேசுவாங்க பார்த்தா அதை கூட பேசலையே அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு என்ற வார்த்தையே வரலையப்பா இந்த பட்ஜெட்ல. வளர்ச்சி என்று பல முறை குறிப்பிட்டிருக்கிறாங்க நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள், நமது அரசு என்று பல முறை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ஒரு இடத்துல கூட தமிழ்நாட்டிலிருந்து போனவங்க தமிழ்நாடு என்ற வார்த்தையை சொல்லவே இல்லையாப்பா அப்படின்னு வந்து நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் குறைப்பட்டு கொண்டிருக்கின்றார். சரி, தமிழ்நாடு என்ற வார்த்தை இடம் பெறலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு பட்ஜெட் முழுவதும் கேட்டேன், எங்கேயும் தமிழ்நாடு என்ற வார்த்தை வரல. ஆனா ஒரே ஒரு இடத்துல மட்டும் சென்னை என்ற வார்த்தையானது இடம் பிடித்தது என்று நான் நினைக்கிறேன். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, விசாகப்பட்டினத்திலிருந்து விஜயவாடா வரைக்கும் சிறப்பு எக்கனாமிக் காரிடார் அமைக்க போறாங்க. அதில் சென்னைக்கு அருகாமல கொப்பத்தூர்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்பூங்கா அமைப்பாங்க போல இருக்குது. அதனால விசாகப்பட்டினம் விஜயவாடா இடையில சென்னை அப்படின்ற வார்த்தை இடம்பெற்றிருக்குது. அதை தாண்டி இந்த பட்ஜெட்ல பெருசா தமிழ்நாடு பற்றி குறிப்பிட்டிருக்காங்களா அப்படின்ற விஷயம் ஒன்றும் நமக்கு தெரியல. சரி, ஆந்திராவுக்கு ஏதாவது சிறப்பா இருக்குதான்னு கேட்டீங்கன்னா, ஆந்திராவுக்கு பல விஷயங்கள் சிறப்பா இருக்குது. பதினைஞ்சாயிரம் கோடி நிதியை ஒதுக்கிட்டாங்களே, உடனே நன்றி சொல்லி போட்டாரே நம்முடைய சந்திரபாபு நாயுடு அவர்கள். நாங்கள் வச்ச கோரிக்கை ஏற்றுக்கிட்டாரு நம்ம பிரதமர் அவர்கள், அவருக்கு மனப்பூர்வமான நன்றிகள் அப்படின்னு சொல்லி போட்டாரு. அதாவது நம்ம ஆந்திர பிரதேசமானது பிரிந்திருக்கிறதா, மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டமைப்புகளை உருவாக்கணுமா, அதனால சிறப்பு நிதியை ஒதுக்கியிருக்காங்களாம். இது நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னாங்களான்னு கேட்குறீங்களா? இல்லை, நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்களாம். எப்போதும் ஒரு மாநிலம் பிரிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், அந்த மாநில தலைநகர் அதோட அதை தாண்டி பல அலுவலக கட்டிடங்கள் இவையெல்லாம் கட்டணும். அதற்கான மத்திய அரசாங்கமானது எப்போதும் சிறப்பு நிதியை தரும். அந்த மாதிரி தான் நம்ம இப்ப சிறப்பு நிதியை தந்திருப்பதாக நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. ஆனா இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அப்படின்னு கேட்கின்ற போது இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தெலுங்கானா ஆந்திரா ரெண்டும் ஒன்னா இருந்தது ஆந்திர பிரதேசம் என்று சொல்லிவிட்டு இப்ப ரெண்டு மாநிலங்கள் தனித்தனியா பிரிஞ்சிருக்கிறது. அது என்ன ஆந்திர பிரதேசத்துக்கு மட்டும் சிறப்பு நிதி, தெலுங்கானாக்கு கிடையாதா?
இரண்டாவது, காங்கிரஸ் ஆட்சியில மாநிலங்கள் ரெண்டா பிரிஞ்சுது. அன்னைக்கு காங்கிரஸ் ஆனது சிறப்பு நிதி தரலையா? இல்ல பத்தாண்டு காலமாக மத்திய அரசாங்கமானது மோடி தலைமையில தான் இருந்தது. அப்போதெல்லாம் ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் சிறப்பு நிதி கொடுக்கணும்னு தெரியலையே. ஆனா இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி ஒரு வார்த்தையை சொல்லிக்கிறார். என்ன தெரியுமா? அட போங்கய்யா, நீங்க உங்க நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த பட்ஜெட்டை போட்டிருக்கீங்க. ஏன்னா பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் வாரி கொடுத்துருக்கீங்களேயா, மற்ற மாநிலங்களை ஒட்டுமொத்தமா புறக்கணிச்சிருக்கிறீங்களேயா அப்படின்னு வந்து ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. உண்மையாகவா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிதான். ஸ்பெஷல் திட்டங்கள் நிறைய பீகாருக்கும் அறிவிக்கப்பட்டிருக்குது, ஆந்திர பிரதேசத்துக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆந்திர பிரதேசத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களையும் முன்னேற்றுவதற்காக சிறப்பு நிதியும் கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. பீகாரை பொறுத்த வரைக்கும் பாலங்கள் கட்டுறதுக்கு, சாலைகள் அமைப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறாயிரம் கோடி அளவுக்கு நிதி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பேரிடர் பணமாக வந்து ஒரு பதினோராயிரம் கோடி வேற கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாம இந்தியாவே சுற்றுலா மையமாக மாற்ற போறோம் அப்படின்னு அறிவிச்ச நிர்மலா சீதாராமன் அவர்கள் எந்த இடத்த சுற்றுலா மையமாக குறி வச்சிருக்காங்க கேட்டீங்கன்னா புத்த கயா. அதே மாதிரி நாலந்தா பல்கலைக்கழகத்தை சீர்படுத்த போறோம். அதே மாதிரி தொழில் வழி தடங்கள் பீகார்லேருந்து தான் ஆரம்பிக்குது. அதே மாதிரி பல வட மாநிலங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேரிடர் நிவாரண நிதியாக நிறைய வாரி கொடுத்துருக்காங்க. ஆனா தமிழக பக்கம் தலை வச்சு கூட படுக்கவே இல்லை அப்படின்றது தான் கல யதார்த்தம். பெங்களூரை பற்றி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது அதை பற்றி கூட சொல்லலன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒட்டுமொத்தமாக தென் மாநிலங்களை பற்றியான பேச்சு ஆந்திராவோட முடிச்சுக்கிட்டாங்க, தெலுங்கானா கூட பெருசா பேசலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேங்க. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கின்ற பொழுது ஏதாவது உடைய விலை குறையுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி ஐந்து கனிம உலோகங்கள் இருக்கு இல்லையா, அதன் மீது இருக்கக்கூடிய வரியை அதிரடியாக குறைக்கிறாங்க. அதுல மிக முக்கியமானது மேங்கனீஸு, கோபால்ட்டு, நிக்கலு இந்த மாதிரி விஷயங்களும் அடங்கியிருக்கிறது. அதை தாண்டி தங்கம், வெள்ளி மற்றும் டைமண்ட் இதனுடைய வரியும் குறைக்கிறாங்க. தங்கத்தின் மீதும் வெள்ளியின் மீதும் வரி ஏற்கனவே இருந்ததை விட இப்போ ஆறு சதவீதம் தான், மற்ற எல்லாம் அவுட். அதே மாதிரி டைமண்ட் மீது ஆறு புள்ளி நாலு சதவீதம் தான் ஜிஎஸ்டி. இப்படி வரியானது குறைக்கப்பட்டதுனால தங்கத்தின் மீது இருக்கக்கூடிய விலையானது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் குறைஞ்சிருக்குதான். காசு வச்சிருக்கவங்க போய் எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லாம பெண்களுக்குன்னு வருகின்ற பொழுது இந்த முத்ரா கடன் திட்டம் இருக்கு இல்லையா, இந்த முத்ரா கடன் திட்டத்துல வந்து பெண்களுக்கு அதிகபட்சமாக பத்து லட்சம் ரூபாய் தான் கொடுத்திருந்தாங்க. இப்போ இருபது லட்சமாக உயர்த்தி இருக்கின்றார்கள். அதே மாதிரி நீங்க புதுசா வேலைக்கு சேர்ந்து உங்களுக்கு பிஎஃப் பிடிச்சாங்கன்னு வச்சுங்களேன், அது அரசாங்கத்துல போய் ரிஜிஸ்டர் ஆச்சுன்னு வச்சுங்களேன், உடனே அரசாங்கமானது உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுடைய முதல் மாச சம்பளத்தை பிஎஃப் அக்கௌண்ட்ல போட்டுரும் மூன்று தவணையாக. நீங்க அதை எடுத்துக்கலாம், இல்ல பிஎஃப்ல இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடலாம். இது கண்டிப்பாக வேலைக்கு போறத ஊக்குவிக்கும்.
அதுவும் இல்லாம பல தொழில் முனைவோருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன்கள் குறைக்கப்பட்டிருக்கிறது. ஏஞ்சல் திட்டம்னு ஒரு திட்டம், அந்த ஏஞ்சல் திட்டத்துல நிதியை கலெக்ட் பண்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக வரியானது நீக்கப்பட்டிருக்குது. அது என்னையா ஏஞ்சல் திட்டம் கேக்குறீங்களா? ஒன்றும் இல்லை, பல கம்பெனிகளை பொறுத்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட்ல ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து எங்க கம்பெனியை வந்து முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை திரட்டுவாங்க. அப்படி ஷேர் மார்க்கெட்ல பதிவு செய்யாத நிறுவனங்களும் வந்து தங்களுடைய கம்பெனி உற்பத்தியை பெருக்குவதற்கும் கட்டமைப்பை பெருக்குவதற்கும் பணம் கலெக்ட் பண்ணுவாங்க. அந்த பணத்துக்கு இனி வரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, நீங்க வருமான வரி கட்டணுமா, காலதாமதம் ஆகி போச்சா? ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கலாம், சர்வர் பிரச்சனையிலிருந்து ஏகப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருக்கலாம். அதனால நீங்க வருமான வரி செலுத்துவதோ இல்ல வருமான வரியிலிருந்து ரிட்டர்ன் பெறுவதோ ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னு வச்சுங்களேன், இனிமே அது கிரிமினல் குற்றமாக கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு நீக்கியிருக்காங்க. இது ஒரு மகிழ்ச்சி. இரண்டாவது, எப்போதும் சரி நான் எவ்வளவு வரி கட்டணும் அப்படின்னு தான் எல்லாருமே யோசிப்போம். இப்போ தனி மனித தலைக்கான வரி என்பது எந்த விதத்திலும் மாற்றி அமைக்கல. பழைய முறையில நீங்க வரி செலுத்தலாம் செலுத்தலாம், இல்ல புதிய முறையில நீங்க வரி செலுத்தினீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு மொத்த டாக்ஸ்ல இருந்து ஒரு பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது டாக்ஸ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பாரிச்சோம்னா உங்களுக்கு வரியே கிடையாது. நம்மளுக்கு ஏது மூணு லட்ச ரூபாய் தாண்டி பணம்? சரி, அதையெல்லாம் தாண்டி மூணு லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் வரைக்கும் இருந்தீங்கன்னா ஐந்து பர்சன்டேஜாக வரி கட்டணும். அதுக்கப்புறம் ஏழுலேருந்து வந்து ஒரு பத்து, அப்புறம் பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு, பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு, பதினஞ்சுக்கு மேலே இருக்கிறவங்களாம் முப்பது சதவீத வரி கட்டணும். ஏன்னா நம்முடைய நண்பர்களை பொறுத்த வரைக்கும் யாரும் மூணு லட்சம் ரூபாய்க்கு மேலே யாரும் சம்பாதிக்க போகிறது கிடையாது. அதனால தனி மனித தலை வரியை பொறுத்த வரைக்கும், வருமான வரியை பொறுத்த வரைக்கும் நம்ம கவலைப்பட வேண்டியது கிடையாது. அதனால நான் விலக்கி அதை சொல்லவே இல்லை. சரி, அங்கிருந்து விவசாயத்துக்கு வருவோமா? விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இயற்கை வேளாண்மைக்கு கொண்டு போக போறாங்களாம். ஒரு கோடி விவசாயிகளை இயற்கை வேளாண்மைக்கு கொண்டு வந்து இயற்கை உரங்கள் கிடைப்பதற்காக இயற்கை உரம் தயாரிக்கக்கூடிய கம்பெனிகளை தொடங்க போறாங்களாம். அதே மாதிரி இந்த வெப்பநிலை மாறுபாடு, காலநிலை மாறுபாடு, பருவநிலை மாறுபாடு என்று ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து விவசாயத்துக்கு தடையா இருக்குது. அதனால விளைய வேண்டிய நேரத்துல வெயிலோ இல்லை மழையோ கொட்டி தீர்த்தது இல்லை காஞ்சி தீர்த்தது, இந்த மாதிரி பேரிடர்கள் காலத்துல கூட எல்லாவற்றையும் தாங்கி வளரக்கூடிய விதைகளை வந்து உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு கொடுக்க போறாங்களாம். விவசாய கடனை வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்க போறாங்களாம். ஆனா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச ஆதார விலையை எதிர்பார்த்தாங்க. ஆனா எதுவும் கிடைக்கிற மாதிரி தெரியல. அதே மாதிரி விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா விவசாய கடனை தள்ளுபடி பண்ற மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு செல்போன் தயாரிப்பதற்கான உதிரி பாகங்கள் தயாரிக்கின்ற பொருட்கள் மீது இருக்கக்கூடிய வரியை அதிரடியாக குறைச்சிருக்கிறாங்க. அதனால செல்போன் விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பிளாஸ்டிக் பொருட்கள் மீது பார்த்தீங்கன்னா வரியை உயர்த்தி இருக்கிறாங்க. அதனால இனி பிளாஸ்டிக் பொருளுடைய விலையானது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது.
அதற்கு பிறகு செல்போன் பேட்டரி தயாரிக்கக்கூடிய நிக்கல் விலையெல்லாம் வந்து குறைச்சிருப்பதனால இன்னும் இந்த காருக்கு தேவைப்படுகின்ற பேட்டரிகளுடைய விலையானது குறைக்கப்படலாம். அதன் காரணமாக இவி வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, அதனுடைய விலையும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி நீங்கள் சோலார் பேனல் போட்டிருந்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் முந்நூறு யூனிட் ஃப்ரீ. அதே மாதிரி சோலார் பேனலை பொறுத்த வரைக்கும் குறைந்த விலையில கொடுக்க போறாங்க. அதன் மீது இருக்கக்கூடிய வரியை ஒட்டுமொத்தமாக நீக்க போறதாகவும் பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரி சோலார் பேனல் உற்பத்தி செய்வதற்கு நீங்கள் தொழிற்சாலை தொடங்கினீங்கன்னா அதுக்கான மானியமும் இருக்கும் அப்படின்றாங்க. அனல் மின் நிலையம் பொறுத்த வரைக்கும் குறைந்த முதலீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல தொழிற்சாலை தொடங்க போறோம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அணு மின் நிலையம் அது இந்திய தொழில்நுட்பத்துடன் வந்து குறைந்த திறன் கொண்டவையும் வந்து பார்த்தீங்கன்னா பல மாநிலங்களை தொடங்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் எரிசக்திக்கு. அதே மாதிரி வேலை வாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து எக்கனாமிக் காரிடார் இருபத்தி நான்கு இடங்கள்ல தொடங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான் தொழிற்பேட்டைகள். அதையும் தாண்டி ஏழைகளுக்கு வீடு. இந்த முறை கிராமப்புற பக்கம் போயிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது கிடையாது. நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி ஏழைகளுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்க போறோம். அதற்காக பத்து கோடி ரூபாயும் ஒதுக்கிட்டோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஏழைகள் வீடு கட்டும் திட்டத்துக்கு ஒரு வீட்டுக்கு மூணு லட்சம் ரூபாய் என்று அதிகரிக்கப்பட்டிருக்குது மானிய தொகை. மருந்து நினைக்கிறேன், அந்த புற்றுநோய்க்கான மருந்து மூன்று மருந்துகள் மீது இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வரியும் நீக்கியிருக்கிறாங்க. அதன் காரணமாக உயிர்காக்கும் மருந்தானது இனி குறைந்த விலையில கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை தாண்டி கல்விக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி அளவுக்கு ஒதுக்கியிருப்பதாக சொல்றாங்க. திறன் மேம்பாட்டு பயிற்சி, நீங்க பயிற்சி பெறுகின்ற போது மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க கையில ஊக்கத்தொகை. அதெல்லாம் மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு திட்டமாக பார்க்கப்படுகிறது. இதையெல்லாம் நம்முடைய ப சிதம்பரம் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பல பெண்களுக்கான திட்டமா இருந்தாலும் சரி, மாணவர்களுக்கான திட்டமா இருந்தாலும் சரி, அதே மகளிருக்கான திட்டமா இருந்தாலும் சரி, நாங்க என்ன எங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை சொன்னோமோ அதையெல்லாம் வந்து பாஜக அரசாங்கம் வந்து கையில் எடுத்துட்டு அறிவித்திருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, பட்ஜெட்டை பற்றி பொருளாதார வல்லுநர்கள் டிவியில் உட்கார்ந்து அனுதினமும் அலசுவாங்க. அதை பற்றி தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். எதனால் சிறப்பானவற்றை நான் விட்டுட்டு இருந்தேன்னா நீங்க எங்கிட்ட ஞாபகப்படுத்தலாங்க. நன்றி நண்பர்களே.